ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா GRA Jewellers பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒன் டே சைக்கிள் போட்டிருந்தாங்க, விட்ரா ப்ராப்ளம் ஆயிருச்சு. ஸோ இனிமேல் வந்து அந்த ஒன் டே சைக்கிள் யாரும் வாங்காதீங்க அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ இப்போவும் விட்ரா பெண்டிங்கில் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ இனிமேல் வந்து விட்ரா வரும்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. விட்ரா வந்து ஸ்டாப்டு, அவ்வளோதான், ஓகேவா? GRA ஆப்பை பொறுத்த வரைக்கும் closed. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வெரிஃபிகேஷன், ஓகேவா? டேஞ்சர் அக்கௌண்ட்டோ செக்யூரிட்டி மெம்பரோ இந்த மாதிரி வாங்க சொல்லலை, லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வெரிஃபிகேஷன், ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வாங்கினீங்க, 5000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட விட்ரா வந்து உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, இந்த 5000 ரூபாய் ப்ராடக்ட் வாங்குறது இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட நேம், ஓகேவா? உங்களோட நேமு, ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, என்ன அட்ரஸ், ஓகேவா? இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறதுக்கு சொல்லியிருக்காங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் வந்து வெரிஃபை ஆகி உங்களுக்கு வந்து விட்ரா வந்து நார்மலாக வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ எந்த ஒரு ஆப்லேயுமே நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அதாவது Aadhaar number, PAN card number எந்த இதுலையுமே கொடுக்காதீங்க, ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சொல்லுவேன். ஸோ நம்மளுக்கு இப்போ ஆதார் கார்டு தான் நம்மளுக்கு எல்லா இதுலேயுமே கரெக்டாக இருக்குது, அப்படி தானே? ஸோ அப்படிங்கும் போதுல நம்ம ஆதார் கார்டு வச்சு நம்ம என்ன வேணால் பண்ணலாம். அப்படிங்கும் போதுல நீங்கள் ஆதார் கார்டு நம்பர் எதுலையுமே கொடுக்கக்கூடாது, ஓகேவா? ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க வேணாம். இந்த மெம்பர்ஷிப், அதாவது லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வெரிஃபிகேஷன் கோடும் வாங்க வேணாம், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து விட்ரா பெண்டிங் ஆயிருச்சு. நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, நம்ம அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட், அதாவது வேலெட்டில் வந்து அமௌண்ட் இருக்குது, 3000 2000 இந்த மாதிரி இருக்குது, இதை வந்து விட்ரா பண்ணலாம், அமௌண்ட் போட்டோம் அப்படின்னா விட்ரா வந்துடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அப்படி போட்டாலும் இந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு விட்ரா வராது, ஓகேவா? ஸோ இதை வந்து அந்த GRA Jewellers குரூப்பில் வந்து அஃபிஷியல் குரூப்பில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத காமிக்கிறேன். இது வந்து GRA official குரூப்பில் போட்டிருக்காங்க. ஸோ இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படின்னாலும் என்ன நினச்சிருப்பீங்க, நம்மளுக்கு அமௌண்ட்டு போட்டோம்னா நம்மளுக்கு விட்ரா வந்துடும். இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் அந்த வெரிஃபிகேஷனை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விட்ரா வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பார்த்துட்டு யாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? ஐடென்டி வெரிஃபிகேஷன் கார்டு வந்து வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து விட்ரா கார்டு வாங்க சொல்லலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வித்ட்ரா கார்டு வாங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதே குரூப்பில், இந்த குரூப்லேயே கூட ஒரு ஆப் போடலாம், செகண்ட் ஆப் வந்து போடலாம், ஓகேவா? ஸோ அதில் ப்ராஃபிட் எடுக்கலாம், 6 மந்த்ஸ் ரன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ தயவு செய்து வந்து பண்ண வேண்டாம், ஓகேவா? வெரிஃபிகேஷன் டைம் வந்து இன்றைக்கி ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட நாளைக்கு கூட நீடிக்கலாம், ஓகேவா? இன்றைக்கும் டைம் இருக்குது, வாங்காதவங்க வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க, ஓகேவா? ஸோ இதே மாதிரி குரூப்பில் போடுறாங்கல்ல, ஸோ இதில் இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அப்படி அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து தயவுசெய்து இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்காதீங்க, ஓகேவா? தயவுசெய்து வாங்காதீங்க, ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டவங்க இதில் ப்ராஃபிட் எடுத்தவங்க அப்படியே விட்டுருங்க. தயவுசெய்து வாங்க வேணாம் என்னை பொறுத்த வரைக்கும், ஓகேவா? நீங்கள் எவ்வளோ தான் வாங்கினாலும் விட்ரா அமௌண்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆகாது. இதில் வந்து நம்ம அமௌண்ட் கட்டி ஐடென்டி வெரிஃபிகேஷன் கார்டு வந்து வாங்குறதே பெருசு. இதில் வேறு நம்மளோட ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ தயவுசெய்து நியூவாக ஜாயின் பண்ணி, இப்போ என்னோட குரூப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி அலர்ட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருமே ப்ராஃபிட்டில் தான் இருக்காங்க.
இதை வந்து வாங்கவும் மாட்டாங்க, ஓகேவா? ஸோ இது யூடியூப் சைட்லேருந்து யாராவது விட்ரா வந்துருமா அப்படின்னு செக் பண்ணுவீங்களா? ஸோ அந்த டைமத்தில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட வாங்காமல் இருக்கலாம்ல, இதை போட்டால் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மோஸ்ட்லி நம்ம வந்து யூடியூப் சைடில் செக் பண்ணுறோம் அப்படிங்க. மோஸ்ட்லி இதை பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ வந்து ஒரு 4 பேத்துக்கு யூஸ் ஆனாலும் எனக்கு வந்து ஹாப்பி தான், ஓகேவா? ஸோ அதனால் தயவுசெய்து வாங்காதீங்க, ஓகேவா? எல்லா ஆப்புமே இந்த மாதிரி தான் க்ளோஸ் ஆகும். ஒரு சில ஆப்ஸ் வந்து ஐடி ஃபயர் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க, ஆஃபர்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளே வந்து அலர்ட் ஆயிடலாம், ஓகேவா? ஸோ என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே ஒவ்வொரு ஆப்ஸ் வந்து க்ளோஸ் ஆகுதுன்னா அலர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேவா? ஸோ ஒரு 90% வந்து நம்ம வந்து ஒரு ஆப் வந்து க்ளோஸ் ஆகுதுன்னா இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஒரு 10% வந்து ஒரு மிஸ் ஆகும், ஓகேவா? ஸோ அப்படிங்கும் போதுல நம்ம வந்து நாளைக்கு நடக்கிறத நம்ம இன்றைக்கே சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதே மாதிரி தான் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும். ஆப்ஸை பொறுத்த வரைக்குமே ஓன் ரிஸ்க் தான் எல்லாமே. நம்ம எல்லாமே தெரிஞ்சு தான் வந்து உள்ளே வர்றோம். அப்படிங்கும் போதுல நம்ம இதையும் தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ ஓரளவு சஜஷன் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இன்னொருத்தவங்கள்ட்ட கேளுங்க. உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்களா அவங்கக்கிட்ட ஒரு டவுட் கேட்கலாம், இது பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு பண்ண வேணாம், ஓகேவா? ஸோ தெரியலனா ஒரு 4 பேர்த்திட்ட கேட்டுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் life time membership verification card வந்து வாங்க வேணாம், ஓகேவா? ஸோ இந்த அமௌண்ட்டு உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். நெக்ஸ்ட்டு விட்ரா வெரிஃபிகேஷன் கார்டு வரலாம், இல்லை டேரெக்டாக ஆப் கூட அந்த அஃபிஷியல் குரூப்லேயே ஆப் போடலாம், ஓகேவா? இந்த ஆப் வந்து 6 மந்த் வந்து ரன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து தயவுசெய்து யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? இதில் ஆதார் வெரிஃபிகேஷன் கார்டு அது இதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுக்காதீங்க. மோஸ்ட்லி ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆதார் கார்டு நம்பர் இதெல்லாம் கொடுக்காதீங்க. பர்சனல் டீட்டெயில்ஸே நம்மளுக்கு கொடுக்கக்கூடாது, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஆப்ஸு க்ளோஸ் ஆக போகுது அப்படின்னா கூட அலர்ட் பண்ணிடுவோம். லாங் டேர்ம் ஆப் எல்லாமே நிறையா பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? Thank you friends.